ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தியன் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்மனை நாடி வந்த கோலின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச ஜிரு தாளம் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோலும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மங்கள்ய சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். விருச்சகம் ராசியை லக்னமாக கொண்டு பிறந்தவர்கள் அவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதாவது அந்த விருச்சிக ராசியை லக்னம், அதுவே லக்னமாக இருக்கணும். அப்போது அன்னை இடத்திலும் பிதா இடத்திலும் அதிக ஆசை கொண்டு அன்பும் அரவணைப்பும் கொண்டு இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஆண் பிள்ளை ஆனாலும் சரி, பெண் பிள்ளை ஆனாலும் சரி, அந்த யோகம் அந்த விருச்சிகத்தை லக்னமாக கொண்டு பிறந்தவர்களுக்கு தாய் தந்தையரிடம் அன்பு அதிகமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஆண் என்றால் இனிமையான வார்த்தைகளை அதிகம் பேசக்கூடியவனாக இருப்பான். இந்த வார்த்தைக்கே அவர்களுக்கு வசியமாகி விடுவார்கள். அந்த அளவுக்கு இனிமையாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மனைவி இடத்தில் மாளாத வார்த்தைகளை பேசக்கூடியவனாக இருப்பான். என்ன அர்த்தம்? இனிமையாக பேசக்கூடியவனாக மனைவி இடத்திலும் இருப்பான். மனைவியை நன்றாக வைத்து கொள்வான். எப்படி? பொருளாதாரத்தோடு, நகைகளோடு, அன்பும் பாசத்தோடு வளர்ப்பவனாக இருப்பான் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஒரு செயலையோ ஒரு தொழிலையோ செய்ய வேண்டும், அதை முடித்திட வேண்டும் என்று மனதில் வந்துவிட்டால் அந்த ஒரு செயலை, ஒரு வேலையை நேரங்காலம் தவறாமல் அந்த ஒரு செயல் வெற்றியடைய வேண்டும் என்று எண்ணம் கொண்டு செயல்படுபவராக இருக்க வாய்ப்புகள் உண்டு. என்னாகும்? செயலில் வந்து வெற்றி அடைவார் அப்படின்னு சொல்லலாம். 4 வயதில் கழுத்து வலியால் கஷ்டப்படுவான். 5 வயதில் மார்பு வலியால் கஷ்டப்படுவான். 10, 12, 18 ஆகிய வயதுகளில் அகினியால் அச்சம் ஏற்படும். 40 வயதில் ஜன்னி வாதத்தாலும் காய்ச்சலாலும் ஜாதகன் அவதிப்படுவான். அப்ப என்ன அர்த்தம்? இந்த வயதுகளிலே இந்த விருச்சிகத்தை லக்னமாக கொண்டவர்கள் மேற்கூறிய வயதுகளில் ஜாதகன் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது மிகவும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சுப கிரகங்களின் பார்வை விருச்சிக லக்னத்தை பார்த்தால் அந்த ஜாதகனுக்கு 90 வயது வரை ஆயுள் பலம் உண்டு. வணக்கம்.